நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
என்னடி மலரு, தண்ணி எடுக்க வந்தியோ? ஆ ஆமாக்கா. சரி சரி, பார்த்து எடுத்துகிட்டு போ. நானும் போய் குடத்தை எடுத்துகிட்டு வரேன். ரெண்டு குடையை அரைச்சிட்டு போனாதேன் குடிக்கிறதுக்கு தண்ணி. இந்த மனுஷனை சொன்னால் எனக்கு நானும் போயிட்டாரு. என்ன பண்ணுறது? இந்த ஆளை இழுத்து ஒத்தாளாக கடந்து வேலை பார்த்துக்கிட்டு திரியிறேன். சரிடி, நீ போ. என்னாச்சு இவங்களுக்கு? தண்ணி எடுக்கிறது என்ன அவ்வளோ பெரிய வேலையா? ஐயோ கடவுளே கடவுளே. அடியா தீ போலீஸா? நான் நான் போகிறேன்.
ஹலோ ஹலோ, எஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் மலரு.
நான் நான் ஒன்றும் பண்ணலை, எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஏய் ஏய், நான் தான் சிவா. ரொம்ப ஓவராலாம் பண்ணாத.
உங்களை இந்த ட்ரெஸ்ஸில் பார்த்ததும் கொஞ்சம் பயந்துட்டேன்.
ஆமாம் மலரு, நான் சொன்னதுக்கு இன்னும் பதில் சொல்லலையே.
ஆ அது அது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு போலீஸ்னால் சுத்தமாக பிடிக்காது.
ஸோ நீ என்ன சொல்ல வர அதை மட்டும் சொல்லு. நான் ஒன்றும் உன்னை லவ் பண்ண சொல்லலையே.
சரி சரி, கத்தாதீங்க.
அப்படின்னா நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே?
ம் சரி.
அப்பாடி, இப்போவாது ஒத்துக்கிட்டியே, அதுவே போதும்.
ஆனால் ஃப்ரெண்டுன்னு சொல்லி என்னை அங்கே வா இங்கே வான்னெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏய் லூசு, என்ன பேசுகிற? நான் ஏன் அப்படி சொல்ல போகிறேன்? நீ எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தால் போதும்.
ம் சரி, வாரேன்.
ஓகே, நாளைக்கு மீட் பண்ணலாம்.
ஆ இப்போ தானே சொன்னேன், திரும்பவும் நாளைக்கு மீட் பண்ணலான்னு சொல்கிறீங்க.
ஐயோ சாமி, தெரியாமல் சொல்லிட்டேன், போங்க. ஐயோ கடவுளே, இவளை ஃப்ரெண்டாக ஏற்றுக்க வைக்கிறதுக்கே இவ்வளோ சிரமமாக இருக்குது. இனி லவ் பண்ணுறேன்னு எப்படி தான் சொல்ல போகிறனோ, என்னென்ன பிரச்சனை பண்ண போகிறாளோ.
இதுதான் சரியான நேரம், மேட்ரை ஓப்பன் பண்ணிட வேண்டியதான். அத்தை, பக்கத்து ஊரில் ஒரு பையன் இருக்கான். ரொம்ப நல்ல பையன். எக்ஸ்போர்ட் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறான். நம்ம மலருக்கு ஏற்ற பையன். அம்மா சொன்னாங்க. உங்களுக்கு ஓகேனா நம்ம மற்ற விஷயத்த பேசலாம். என்ன சொல்கிறீங்க அத்தை?
அடியே மீனாட்சி, மலருக்கு இப்போ கல்யாணத்துக்கு என்ன அவசரம்?
நீங்கள் சும்மா இருங்க. அவளுக்கும் கல்யாண வயசு வந்துருச்சு. சரிம்மா மீனாட்சி, மலர்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம். கிணத்தடிக்கு தண்ணி எடுக்க போயிருக்கா, வரட்டும்.
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் விடுங்க, அவ சின்ன பொண்ணு.
என்னாச்சு? என்ன கேட்கணும் என்கிட்ட? அது ஒன்றும் இல்லை மலரு, உங்கள் அம்மாதான் உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க ஆசை வந்துருச்சுன்னு சொன்னாங்க. அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அடி பாவி, பிளேட்டை அப்படியே மாத்திட்டாளே.
கல்யாணமா? இப்போ இப்போ எனக்கு எதுக்கு மதினி கல்யாணம்? நான் இன்னும் கொஞ்ச நாளாவது என் உங்கள் கூடலாம் இருக்கேனே. அப்படி இல்லை மலரு.
ஏ மீனாட்சி, அதான் அவ விருப்பம் இல்லைன்னு சொல்றாள, பேசாம இரு.
நான் சொல்கிறத யாருதான் கேட்குறேன் இந்த வீட்டில்? எனக்கு என்ன வந்துச்சு? நல்ல பையன் விட வேண்டாமேன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்தான். எனக்கு என்ன வந்துச்சு? ம் மலரு, நீ போய் பானை இறக்கி வச்சுட்டு வாமா. ஆ சரிம்மா.
இந்த வீட்டில் என்னடானா நல்ல விஷயத்தை ஏற்றுக்க கூட மாட்டேங்கிறாங்க. டேய் பாண்டி, மீனாட்சியை நீ சமாளிச்சுக்கோ, நான் போகிறேன். என்னாலலாம் அவகிட்ட வாய் கொடுக்க முடியாதுடா சாமி. நீயாச்சு உன் பொண்டாட்டியாச்சு.
அதானே எல்லாரும் என்ன கோர்த்து விட்டு போயிடுவீங்களே. மீனுக்குட்டி என் செல்லம்ல.
ஓடி போறியா? இல்லை உன்னை பிச்சிருவேன் பிச்சு.
என்ன மீனாட்சி?
உன் தங்கச்சிக்கெல்லாம் நாங்கள் மாப்பிள்ளை பார்த்தா ஆகாதோ?
அப்படிலாம் இல்லடா செல்லம், நீ பார்த்தா நல்ல பையனாதான் இருக்கும். அதை போய் வேணான்னு சொல்லுவோமா?
அப்புறம் என்ன வந்துச்சு?
மலருக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. அவளுக்கு இப்ப என்ன வயசாகுது சொல்லு? இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வீட்லயே இருக்கட்டுமே, அதுக்கப்புறமா பாத்துக்குருவோம்.
எப்போ கல்யாண வயசெல்லாம் தாண்டி போனதுக்கப்புறமா?
அப்படி இல்லம்மா.
பின்ன இந்த லவ்வுக்கு இவுன்னு வர்றப்பையா?
என்ன மீனாட்சி இப்படியெல்லாம் பேசுற? நாம மலரை பத்தி உனக்கு தெரியாது, அவ சாதுவா இருப்பா. அதெல்லாம் மலர் யார்கிட்டயும் இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டா மீனாட்சி. அதுவும் நம்மளை கேட்காம எந்த ஒரு விஷயமும் அவளா எடுக்க மாட்டா.
ஆமாம் ஆமாம், நாம் அதை ஏன் நினச்சிக்கிட்டு இருக்கணும். இப்போ என் பேச்சை கேட்டால் மரியாதையோட கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இல்லைன்னு வச்சுக்கோ, லவ்வுக்கு இவுன்னு வந்து நிற்கத்தேன் போகிறா.
மீனாட்சி,
யோ பேசாமல் போயா, நான் சொல்கிறத யாரு தான் கேட்குறா? எனக்கு என்ன வந்துச்சு? நான் வாயை பொத்திக்கிட்டு பேசாமல் இருக்கேன். நீயாச்சு உங்கள் அம்மாவாச்சு உன் தங்கச்சியாச்சு, எனக்கு என்ன வந்துச்சு? நான் நம்ம நாத்தனாகரி நல்லா இருக்கணுமேன்னு நினச்சேன்.
இவகிட்ட பேசுறதே வேஸ்ட்டு. சரி மீனாட்சி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
அதான் நான் பார்த்தேன். போயா போ.
பிசாசு பிசாசு, சரியான பிடிவாதக்காரியை என் தலையில கட்டி வச்சுட்டாங்க. திமிரு பிடிச்சவ.
யோ என்னையா அங்கே நின்று புலம்பிக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
போங்கடா போங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு இப்போ புரியாது. என்னாச்சுடா ராம், ஏன் இங்கே வர சொன்ன?
ஒன்றும் இல்லை சுக்கி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு தோணுச்சு, அதான்.
ஓ சாருக்கு இப்போ தான் என் நினப்பெல்லாம் வந்துச்சோ? கடை வீதியில் வச்சு என்னை என்ன திட்டிட்டு போனா? சோடா புட்டியா உனக்குண்ணா?
ஐயோ சாரி சுக்கி, தெரியாம சொல்லிட்டேன். சாரி சாரி, நீ என் செல்லம், உன்னை போய் அப்படிலாம் சொல்லுவானா? எல்லாம் அந்த சிவாவால வந்தது.
நீ ஏன் வேலைக்கு போகாமல் சிவா கூடயே சுற்றிக்கிட்டு இருக்க? அவன்லாம் பாரு போலீஸ் ஆயிட்டான். ஆனால் நீயும் இருக்கியே, ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லாதவன்.
என்ன சுக்கி, அவன் படிச்சிருக்கான். நான் அப்பா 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 கூட சேர்ந்து விவசாயம் தானே பண்ணேன்.
சரிடா, இப்போ அதையாவது பண்ணலாம்ல. சிவா ஊர்லேருந்து வந்ததுலேருந்து அவன் கூடயே தான் தெரியுற.
சரி பார்க்குறேன் விடு.
ஆமாம், தோப்புக்கு ஏன்டா வர சொன்ன? அதுவும் இப்படி சொகுசா மடியில் வேற படுத்து கிடக்க. யாராவது பார்த்தா அவ்வளவுதான், நம்ம ரெண்டு பேர் கதையும் அதோட சோலி முடிஞ்சுச்சு.
இந்த டைம்ல யாரும் இருக்க மாட்டாங்க, சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போயிருப்பாங்க, அதனால தான் வர சொன்னேன்.
ம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுதான் வர சொல்லியிருக்க போல. சரி சொல்லு, காரணம் இல்லாமல் வர சொல்ல மாட்டியே, என்ன விஷயம்?
அதுவா சுக்கி, நம்ம சிவா இருக்கான்ல, அவன் அவன் வந்து
ஆமாம், ஒழுங்கா என்ன சொல்ல வந்தையோ அதை மட்டும் சொல்லு.
அது ஒன்றும் இல்லை சுக்கி, நம்ம சிவா மலரை லவ் பண்ணுறான்.
அதானே பார்த்தேன், நாங்கள் இருக்கிற பக்கம்லாம் இந்த சிவா இருக்கானேன்னு நினச்சேன். அது இதுதான காரணம்? பார்த்துடா, உன் ஃப்ரெண்டு ஏதாவது ஏடா கூடமாக பண்ண போய் பாவம் மலரு, எந்த பிரச்சனையிலையும் இழுத்து விட்டுறாதீங்க.
என்ன சுக்கி நீயே இப்படி சொல்ற?
அவள் மதனிக்காரியை பற்றி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனையை மாட்டுறது இல்லாமல் அவளையும் மாட்டி விட்டுறாதீங்க. அவளே வாயில்லாத பூச்சி பாவம்.
அதுக்கு தான் உன்னோட ஹெல்ப் தேவை.
அட லூசு பயலே, இதுக்குத்தேன் என்னை இங்கே வர சொன்னியா? நான் கூட நம்ம சந்திச்சு ரொம்ப நாளாச்சே, பையன் பேசணும்னு சொல்கிறான்னு நினச்சி வந்தேன். என்னமோ புத்தி வந்துருச்சோன்னு நினச்சேன். ஆனால் இதுதான் விஷயமோ? இது முதைய தெரிஞ்சிருந்தா வந்திருக்க கூட மாட்டேன்.
ப்ளீஸ் சுக்கி, அப்படிலாம் சொல்லாத. உன்கிட்ட தனியாக பேசணுன்றதுக்காக தான் வர சொன்னேன். ஆனால் சிவாவையும் நினச்சி பார்க்கையில பாவமாக இருக்கு. டெய்லி நைட்டெல்லாம் புலம்புறான். அதான் உன்கிட்ட பேசலாமேன்னு பேசினேன். மற்றபடி இதுக்காகலாம் நான் உன்னை வர சொல்லலை. உன்கிட்ட தனியாக பேசணும்னு தான் வர சொன்னேன்.
என்னால் என்னடா பண்ண முடியும்?
நீ மலர்கிட்ட சிவாவை பற்றி எடுத்து சொல்லு. மலர் மனசுல சிவா இருக்கானான்னு தெரிஞ்சிரும்.
டேய் வேணாண்டா, இந்த விளையாட்டுக்கு நான் வரலப்பா.
அப்படி சொல்லாத சுக்கி, உன்னை விட்டா யாரு இருக்கா? உன்கிட்ட தான் நான் வந்து கேட்க முடியும். மலரு உன்னோட ஃப்ரெண்டு, சிவாவும் என்னோட ஃப்ரெண்டு. அப்படின்னா மலரை பற்றி உன்கிட்ட தானே கேட்கணும்.
அதுக்கு நான் தானே கிடச்சேன்.
பெரிய பொண்ணுக்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவ ஓட்டவாயி, ஊர் பூரா டமர் அடிச்சிருவா. அதான் உன்கிட்ட சொன்னேன். நீ ஹெல்ப் பண்ணுவியா மாட்டியா?
சரி சரி, யோசிக்கிறேன்.
அதெல்லாம் இல்லை, இப்போவே முடிவை சொல்லு.
சரிடா, மலர்கிட்ட பேசி பார்க்குறேன். ஆனால் அவள் ஒத்துக்கலைன்னா என்னையெல்லாம் சொல்லக்கூடாது. ஆமாம் சொல்லிவிட்டேன்.
சரி சரி, சிவாவை பற்றி மலர்கிட்ட பேசினா போதும்.
ஆனால் அவங்க வீட்டை நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இதனால் மலருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா?
அதெல்லாம் ஒன்றும் வராது, நான் பார்த்துக்கிறேன்.
எது நான் அடி வாங்குறதையா?
அப்படி இல்லை சுக்கி,
சிவாவோ வெளிநாட்டில் படித்தவன், அவன் மட்டும் லவ் கிவ்வுன்னு பேசிட்டு மலரை ஏமாற்றிட்டு போயிட்டா என்ன பண்ணுறதா?
என் ஃப்ரெண்டு ஒன்றும் அந்த மாதிரி இல்லை, சரியா? பொண்ணுங்களையே பிடிக்காதவன் மலரை பார்த்தோன்னே கவுந்துட்டான்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
ம், ஏதோ சொல்கிற, பேசுகிறேன். இந்த வேலை தான் ஒன்று பாக்கி, அதையும் செய்ய வச்சிட்டியா?
கோச்சுக்காதடா செல்லம்.
போடா லூசு. சரி சரி எந்திரி.
எதுக்கு?
அதான் சொல்ல வந்ததை சொல்லிட்டியே, இதை சொல்லத்தானே வர சொன்னேன்.
அப்படிலாம் இல்லடி.
சரி சரி, யாராவது வந்துட போகிறாங்க, எந்திரி, நானும் வீட்டுக்கு போகணும்.
ம் சரி, ஆனால் மறந்துடாத சுக்கி.
சரி சரி, பேசி தொலைக்கிறேன்.
எதுவுமே இல்லை.
யாருக்கும் தெரியாமல் பாலை கறந்துட்டு ஓடியே போயிடுவோம். லட்சுமி, எனக்காக கொஞ்சம் பால் கூட. நீ முறைக்கிறத பார்த்தா நான் உன் மொத்த பாலையும் கறக்க வந்திருக்கேன்ல நினச்சிக்கிட்டு இருக்க. அப்படிலாம் இல்லை லட்சுமி, இந்தா மூட்டுக்கானு கொஞ்சோன்னு கொடு, பொத்துனாப்புல கறந்துட்டு ஓடியே போயிடுறேன். இல்லைன்னா அந்த மலர் வந்தானா சண்டை இழுத்துருவா. அதனால தான் கொல்லப்புறமா வந்தேன். கொஞ்சோன்னு கொடு லட்சுமி. என்னடா நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம், அதுக்கு முறைச்சிக்கிட்டே இருக்கு. எப்படி பாலை கறக்கிறது? உனக்காக நான் டான்ஸ் ஆடுவேனா, நீ பால் கறந்து தருவியா? செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தா சம்மதமே, செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. பா, ஆடி ஆடி நமக்கு தான் உடம்பு கை காலெல்லாம் வலி எடுக்குது. ஆனால் இது மடிஞ்ச பாடு இல்லை. உனக்காக பாட்டெல்லாம் பாடியிருக்கேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படியே நிற்ப. ஏய் லட்சுமி, ஒழுங்கு மரியாதையா பால் கறந்து தரப்போறியா இல்லையா? இல்லை உன்னை பிச்சு போடுவேன் பிச்சு. இது என்ன பால் கறக்கவே மாட்டேங்குது? எப்படிதான் அந்த பயலுக பாலை கறக்குறாங்களோ தெரியல. பெரிய பொண்ணு, நீ ஒரு நாளைக்கு நின்று பார்த்துருக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்? இது சொன்னோடியே கேட்க மாட்டேங்குதே, அப்படியே நிற்கிது. ஏ லட்சுமி, சொன்னோடி கேட்க மாட்டே? மறுவாதையா சொல்லிட்டு பால் கற.
மலரு, கொல்லப்புறம் போய் மாடுக்கு தண்ணி காட்டிட்டு வாமா.
அடியாத்தி, இந்த மலர் வரப்போறாளே, அவ வரதுக்குள்ள நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதே. ஏ லட்சுமி, இரு இரு, உன்னை நாளைக்கு வந்து கவனிச்சுக்கிறேன். நாளைக்கு மட்டும் நீ பால் கறந்து தராம இரு, அப்புறம் இருக்கு உனக்கு.